வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சென்ற பதிவுல வந்து பிரதமை திதி பத்தி பார்த்தோம் இல்லையா? இன்றைய பதிவில துவிதியை திதி, இந்த திதியில பிறந்தவர்கள் என்ன மாதிரி இருப்பாங்க, அதே மாதிரி என்ன செஞ்சா அவங்களுக்கு நல்லது நடக்கும்?
திதிகளிலே நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடியது தொதியை திதி. பிரதமை துதியை. இந்த துதியை திதியிலே ஒருத்தர் பிறக்கிறீர்கள் என்றால் தனுசு மற்றும் மீனம் உங்களுக்கு திதி சூன்யமாக ஆகிவிடும். பாக்கியத்தை தரக்கூடியவனே தனுசுதான். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், அதுவே திதி சூன்யம். மோட்சத்தை தரக்கூடியவன் யார் என்றால் மீனம், அவனும் திதி சூன்யமாயிடுறான். அப்பொழுது இந்த இரண்டு ராசியுமே குருவோடைய வீடாக இருந்து திதி சூன்யமாவதை நாம் இங்கே பார்க்கிறோம். சுக்கிரன் உச்சமாகிற இடம் மீனம், திதி சூன்யம். வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடம் தனுசு, திதி சூன்யம். இதில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு லக்னத்திற்கும் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்திலே பிறந்தார், தொதியை திதியிலே பிறந்தார். வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், இது இரண்டாம் கட்ட விஷயம். முதலில் தொதியை திதி என்றால் தனுசு மற்றும் மீனம் திதி சூன்யமாகும் பொழுது தந்தை வழி அனுகூலங்கள் குறைகிறது. அதிர்ஷ்ட தெய்வதம் இஷ்ட தெய்வதம் கை கொடுப்பதில் சிக்கல் இருக்கிறது. வெளிநாட்டு வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளது. சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டில் பிரச்சனை இருக்கிறது என்பதை மேஷ லக்னக்காரர்கள் ஒன்பது மற்றும் பன்னெண்டு ஆகிய பாவங்கள் திதி சூன்யத்திலே மாட்டி ஒன்பதாவது வீட்டு மூலியமாக பெறக்கூடிய பலன்களையும் பன்னெண்டாவது வீட்டில் பெறக்கூடிய பலன்களையும் சிறுதூர பிரயாணம், வெகுதூர பிரயாணம், கடல் தாண்டி பிரயாணத்தில் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் எந்த கடவுளை வணங்க வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பது பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கு சொல்லி முடித்த பிறகு நாம் சொல்லப் போகிறோம். ரிஷப லக்னத்திலே பிறந்து தொதியை திதியிலே ஒருத்தர் பிரிக்கிறார் என்றால் அவருக்கு எட்டாம் இடமும் பதினோராம் இடமும் திதி சூன்யம் அடைந்து எட்டு பதினோரு ஆதிபத்தியங்கள் தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், லாபங்கள் தடை தடங்கள் தாமதமாக போவதை நாம் பார்க்கிறோம். மிதுன லக்னத்திலே பிறந்தால் ஏழு பத்துக்குரியவன் தனுசு மீனம் திதி சூன்யம் அடைந்து திருமண வாழ்க்கையை சிதைப்பது, லேட் மேரேஜ் ஆவது, பார்ட்னர்ஷிப்பை பிரிப்பது, நண்பர்கள் துஷ்பிரயோகம் செய்வது, மாமியாரின் உடல் ஆரோக்கியம் குறைவது, மருமக பிள்ளையாக இருந்து மாமனார் வீட்டை கட்டி காப்பது போன்ற விஷயங்களை மிதுன லக்னக்காரர்கள் துதிய திதியிலே பிறந்தால் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கடக லக்னத்திலே ஒருத்தர் பிரிக்கிறார், துதியை திதியிலே பிரிக்கிறார்னா ஆறு ஒன்பது கூடிய திதி சூன்யம், கடன், நோய், வம்பு வழக்கு ஜோ ஜோ ஜாதகரை போட்டு வறுத்து எடுத்துரும். கடக லக்னம் துதியை திதியில பிறக்கக்கூடாது. பிறந்தா என்ன ஆகும்? ஒன்று டாக்டர் ஆயிடணும், இல்லைன்னா வக்கீல் ஆயிடணும். ஏன்? வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை போது பிரச்சனையை தொழிலாக எடுத்து செஞ்சிடணும், வேற வழி கிடையாது.
இந்த கடக லக்னத்திலே பிறந்து தொதியை திதியிலே பிறந்து ஒருத்தர் அட்வொகேட்டாக இருந்தாலும் ஒருத்தர் டாக்டராக இருந்தாலும் எப்பவுமே அங்கே தான் இருப்பார். ஆறு மணிக்கு வேலை முடிஞ்ச கூட வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை இவங்களை வந்து நாடிக்கொண்டே இருக்கும். அதை நாம் அனுகூலமாக கண்ணிட்டு பார்க்க முடியும். சிம்ம லக்னமாக இருந்து தொதியை திதியாக இருந்தால் ஐந்து எட்டுக்குரியவன் திதி சூன்யம் அடைவதால் குலதெய்வத்துடைய அனுகிரகம், மூத்த குழந்தையோட லைஃப் டிஸ்டர்ப் ஆகிறதில், அதாவது உடலிலே இருக்கக்கூடிய டிஸ்க்கு எல் ஃபைவ் எல் சிக்ஸில் பிரச்சனை வருவதை நாம் பார்க்க முடியும். கன்னி லக்னம் துதி திதி நாலு ஏழு குருவின் திதி சூன்யம். அம்மா வழி சொத்து வராது. வண்டி வாங்கினா லோன் கட்ட முடியாது. தாய் உடல் ஆரோக்கியம் குறை, தாய் வழி உறவு கிட்ட மனசஞ்சலம். இது எல்லாமே மேலோட்டம். இது உள்ள போய் இன்னும் டெப்த்தாக பார்க்கும்போது கிரகம் அமைந்த இடம் பார்க்கும் இடம்னு நிறைய இருக்குது. அவுட்டரில் ஒரு விஷயத்த சொல்கிறேன், இதை மட்டும் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடமும் திதி சொல்லி லேட் மேரேஜ், மேரேஜ் சீக்கிரம் நடந்துச்சுன்னா லைஃப்பில் பெரிய க்ரோத் இருக்காது. துலாம் லக்னக்காரர்களுக்கு திதி சூன்யம் மூணு ஆறுக்குரியவன். இந்த துலாம் லக்னத்தில் பிறந்து தொதி திதியில் பிறந்து இவங்க வந்து கிரெடிட் கார்டு வாங்கிட்டாங்கன்னா கிரெடிட் கார்டில் பெரிய கடனாளி ஆகிடுவாங்க. ஏன் மூணு ஆறு கூடியவனே, மூணுன்னா என்ன? கார்டு ஸ்பை பண்ணுறது, பண பரிவர்த்தனை செய்வது. ஏழுன்னா ஆறுன்னா பிரச்சனை சொல்லுவது, ஏழுன்னா ஆறுக்கு இரண்டாம் இடம். அப்போது இவர்களுடைய வாழ்க்கையிலே மூணும் ஆறும் மிகப்பெரிய வேலையை செய்துவிடும். விருச்சக லக்னத்தில் பிறந்தாங்கன்னா ரெண்டு அஞ்சுக்குரியவன், பேச்சில் பிரச்சனை. தொதிய திதி விருச்சக லக்னம், எதுவுமே பேசக்கூடாது. மனசில் பட்டதை வெளியே காட்ட முடியாத இடத்துல தான் உங்களுக்கு வாழ்க்கை அமையும். ஏன் ரெண்டும் அஞ்சும் திதி சூன்யம் ஆகிடும். ரெண்டுன்னா தெரிவிப்பது, ஐந்துன்னா மனது, ரெண்டு அஞ்சுன்னா ஆகிடுவாங்க, முடக்கிவிடும். இவங்களுடைய சுதந்திரமான விருப்பத்தை தெரிவித்தால் வீட்டில் ஒரு போர் வெடிக்கும். அமைதியாக இருக்கணும், வேற வழியே இல்லை. ரெண்டுனா வருமானம், வருமானத்தை நோக்கி ஓடுவாங்க. திதி சூன்யம் அடைந்த ராசி நோக்கி தான் ஜாதகர் ஓடுவார். எனக்கு தெரிஞ்ச நடந்த ஒரு உண்மை சம்பவம், ஈசிஆரில் கூவத்தூர்னு ஒரு ஊர் இருக்கும். கூவத்தூரில் பஜார்னு ஒன்று இருக்கும். அந்த பஜாரில் சுனாமி வந்தபோது அனைவருமே கடையை பூட்டி கடையெல்லாம் அப்படியே விட்டுட்டு மதுராந்தகத்தை நோக்கி ஓடிட்டாங்க. ஏன்னா ஈசிஆர் தான் கடல் கல்பாக்கத்துலேருந்து அலை வருதுன்னு சொல்லி புரளியை கிளப்பிட்டாங்க. எல்லாம் மதுராந்தகம் பவுஞ்சூரை தாண்டி நடந்தே ஓடுறாங்க. ஒரு ஃபேமிலி மட்டும் ஒரு மளிகை கடையில் கடுகை பாக்கெட்டை போட்டு பேக் பண்ண காலங்கள் எல்லாருக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட கேட்கும்போது ஐயோ எங்கள் கடையில் இவ்வளோ பொருள் வச்சுக்கணுமா, மளிகை சாமான் வேஸ்ட்டாக போயிட போகுதுப்பான்ட்டு கடுகை நூறு கிராம் நூறு கிராம் போட்டு சின்ன சின்ன பாக்கெட்டில் அந்த விளக்கை வைத்து, இப்போ தான் வந்து மிஷின்ஸ் பேக் பண்ணுறதுக்கு, அப்போ வந்து விளக்கை வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா மெழுகுவத்தி வைத்து விளக்கை வைத்தோ பேக் பண்ணுவாங்க. ஒரு ஊருக்கே தெரிந்தது இந்த விஷயம். அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது.
ஏன் இதை நம்ம சொல்கிறோம் இந்த டைமில் அப்படின்னா, அவர்கள் எது எது நடந்தாலும், சுனாமியே வந்தாலும் என் வேலையில் நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு இருந்தாங்க இல்லையா? என்ன காரணம்? அவங்களுக்கு திதி சூன்யமாக இருக்கும் இரண்டாம் இடம். ஏன்னா திதி சூன்யம் எதுவோ அதை நோக்கி ஜாதகர் ஓடுவார். விருச்சக லக்னம் ரெண்டாம் இடம் திதி சூன்யம், பணம் தாண்டா நம்மளை வாழ்க்கையில் நிர்ணயம் செய்யும். பன்னெண்டு மணி வரைக்கும் கூட வேலை செய்யலாம், தப்பு இல்லைன்னு மனசில் தோணும். தனுசு லக்னத்துக்கு லக்னமும் திதி சூன்யம் ஆகிடும், நாலாம் இடமும் திதி சூன்யம் ஆகிடும். ஒன்று நாளுக்குரியவன், சொத்து தான் வாழ்க்கை. அம்மா வீட்டில் வராத சொத்தை எப்படின்னா வர வச்சுட்டா நான் ஜெயிச்சிட்டேனே கனவுல வாழ்வார் ஒருத்தர். எப்படின்னா அந்த சொத்தை வாங்கினோம்பா, எங்கள் அம்மா வீட்டு சைடு ஒரு சொத்து இருக்குது, லேக்காக இருக்குது, எப்படின்னா அதை நம்ம கைக்கு வந்துடணுன்ட்டு அதை நோக்கியே பயணப்படுவார். சொகுசு எதிர்பார்ப்பாங்க. நாலுன்னா ஒழுக்கம். இதில் நிறைய விஷயத்தை பேசுவோம். மகர லக்னம்னா பன்னெண்டாம் இடம் திதிசுனியம், மூன்றாம் இடம் திதிசுனியம், மூணு பன்னெண்டுக்குரியவன். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு விஷயங்கள், தகவல் தொடர்புக்காக ஜாதகர் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார். கும்ப லக்னம் ரெண்டு பதினொன்றுக்குரியவன். இவர்களும் பணத்தை நோக்கிய பிரயாணம் செய்வார்கள், லாபத்தை நோக்கிய வேலை செய்வார்கள். தொதியை திதியில் பிறந்து கும்ப லக்னத்தில் பிறந்தால் லாபத்தை மட்டுமே எதிர்பார்த்து செய்வார்கள். ஆனால் லாபம் கிடைக்குமா கிடைக்காதுன்றதுலாம் அப்புறப்பட்ட விஷயம். அதெல்லாம் கிரகங்கள் அமைந்த இடத்தை வைத்து தீர்மானம் செய்து கொள்ளலாம். மீன லக்னத்திலே ஒருத்தவர் பிறக்கிறார். ஒன்று பத்துக்குறையும் திதி சூன்யம். ஜாதகரும் திதி சூன்யத்தில் மாற்றிக்கிறார். பத்தாம் இடமும் கர்மஸ்தானத்தை சொல்லக்கூடிய பத்தாம் இடமும் திதி சூன்யத்தில் மாட்டுது. வேலை செய்கிற இடத்தில் அடிமையாக வாழ்வதே இவர்கள் வேலையாக போய்விடும். இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பது கனவாகவே இருக்கும். இப்பொழுது தொதியை திதியில் பிறந்தவர்கள் என்ன செய்யலாம்? தொதியை திதியில் ஒருத்தவர் பிறந்து விட்டார். அது வளர்பிறையாக இருந்தால், தொதியிலை பிறந்து வளர்பிறையாக இருந்தால் இவர்களுக்கு பிரம்மா தான் கடவுள். சார், நான் தேய்பிறையில் பிறந்துட்டேன், நான் வந்து தேய்பிறை வளர்பிறை இல்லை, எனக்கு யார் கடவுள் அப்படின்னா, உங்களுக்கு இந்த பஞ்சபூதத்திலே பஞ்சபூதத்திலே உங்களுக்கு கடவுள் என்ன சொல்ல சொல்ல யாரை சொல்லலாம்னா காற்றை தான் சொல்லலாம். இந்த தேய்பிறையில் பிறந்த தொதி திதியில் பிறந்தவர்கள் மரத்தை மட்டும் வெட்டாதீங்க. என்னைக்கு நீங்கள் மரத்தில் கை வைக்கிறீங்களோ அன்றைக்கி உங்கள் லைஃப் அவுட். ஒரு வீடு கட்டுறேன்னு ஒருத்தர் மரத்தை வெட்டுவீங்க, அந்த வீடு கட்டினது பிறகு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வேறு லெவலில் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு கடவுளே வாயு பகவான் தான். வாயுவே நீங்கள் அழிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சீரழிவுக்கு ஏற்பட்டுவிடும். நீங்கள் மரத்தை நடுவணும், நிறைய மரத்தை நடணும், மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க. சரி, வா மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க. வேறு என்ன செய்யலாம்? வாழ்க்கையில் ஒரு முறையாவது விஜயவாடா கனகதுர்காயை போய் தரிசனம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். பிரதமை தி தொதியை திதியிலே தொதியை திதியிலே தேய்பிறையில் பிறந்தவர்கள் மரத்தை நட வேண்டும், மரத்தை வெட்டக்கூடாது, மரத்தொழில்கள் செய்யக்கூடாது. மரத்தை தண்ணி ஊற்றினா நிறைய செடி நடுங்க. முடிந்தால் விஜயவாடா கனகதுர்கையை தரிசனம் செய்யுங்கள், வாழ்க்கை மாறும். தொதியை திதியில் வளர்பிறையில் பிறந்தால் பிரம்மாவை நீங்கள் சென்று பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையும். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்பது முன்னோர்கள் சொன்ன உண்மை. இன்றும் நிறைய பேர் அந்த திதியை பிடித்து விதியை வென்று தான் இருக்காங்க. இதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய பேர் வாழ்க்கையில் ரிசல்ட் கிடைச்ச ஒரு விஷயந்தான். தொதியை திதி என்றால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஆனால் ஓவரால் எல்லா லக்னத்துக்குமே இந்த திதி என்றால் கடவுள் ஒன்று தான். அதுக்கு சார் நான் மேஷ லக்னம் திதியை திதியை எனக்கு என்ன கடவுள்னு கேட்காதீங்க. கடவுள் ஒன்று தான். பிரச்சனைகளை தான் நம்ம சுட்டி காட்டுறோம், வேறுபடுத்தி காட்டுகிறோமே வேறு பிரச்சனைகள் வெவ்வேறாக இருந்தாலும் தீர்வு ஒன்று தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால் வளர்பிறை துதியை என்றால் பிரம்மாவை வணங்குங்கள். திருப்பட்டூர் அல்லது திருவக்கரையில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும். தேய்பிறை என்றால் விஜயவாடா கனகதுர்கையை வணங்குங்கள். மரத்துக்கு நிறைய தண்ணி ஊற்றுங்க, மரம் செடியை வணங்க, வெட்டாதீங்க. துதியை தேதியில் பிறந்தால் மரத்தை வெட்டக்கூடிய அமைப்பு அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் கிராஸ் ஆகும். அதை தவிர்த்து வெளியே வந்தால் ஜெயிச்சிருவீங்க. மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் சொல்கிற சொன்ன ஆலயத்துக்கு போய் வழிபட்டு வந்த பிறகு உங்களுக்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ரிசல்ட்டு கிடைச்சோடனே உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை பார்த்து பலரும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார், நன்றி.
நன்றி.